நவகிரகங்களின் தலைவரான சூரியன் கிழக்கு திசைக்கு அதிபதி. அதிகாலையில் கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வணங்குவது உடல் ஆரோக்கியத்தையும் அரசு வழியில் நன்மைகளையும் தந்தையின் ஆசியையும் பெற்றுத்தரும். மனோகாரகன் சந்திரன் தென்கிழக்கு திசைக்கு உரியவர். இத்திசையை நோக்கி வழிபடுவது மன அமைதியையும் தாயின் அன்பையும் கலைகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலையும் வழங்கும். தைரியத்துக்கு அதிபதியான செவ்வாய் தெற்கு திசையை ஆளுகிறார். தெற்கு நோக்கி செவ்வாய் பகவானை அல்லது முருகப்பெருமானை வழிபடுவது சொத்து சேர்க்கை மற்றும் எதிரிகளை வெல்லும் பலத்தை அளிக்கும். புத்தி காரகன் புதன் வடக்கு திசைக்கு அதிபதி. இத்திசையை நோக்கி தியானம் செய்வது வழிபடுவதும் கல்வி மேன்மை, பேச்சாற்றல் மற்றும் வணிகத்தில் பெரும் லாபத்தை தரும். செல்வத்திற்கும் ஞானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் வடக்கு திசையை ஆளுகிறார். வடக்கு நோக்கி குருவை வணங்குவது பொருளாதார முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் சுப காரியங்கள் தடையின்றி நடப்பதையும் உறுதி. சுக்கிரன் கிழக்கு. சுப போக வாழ்வை தரும் சுக்கிரன் சூரியனைப் போலவே கிழக்கு திசையை ஆளுகிறார். சுக்கிரை ஓரை நேரத்தில் கிழக்கு நோக்கி மகாலட்சுமியை வழிபடுவது வாகன யோகம் மற்றும் அழகான வாழ்வை அமைத்து தரும். ஆயுள் மற்றும் கர்மாவிற்கு அதிபதியான சனி பகவான் மேற்கு திசைக்கு உரியவர். மேற்கு நோக்கி சனி பகவானை வழிபடுவது தொழில் தடைகளை நீக்கி மேலும் நீண்ட ஆயுளையும் நிலையான வெற்றியையும் தரும். திடீர் அதிர்ஷ்டத்தை தரும் ராகு தென்மேற்கு திசையை ஆளுகிறார். இத்திசை நோக்கி துர்க்கையை வழிபடுவது ராகு தோஷங்களை நீக்கி வெளிநாட்டு பயண வாய்ப்புகளை உருவாக்கும். ஞானத்தை தரும் கேது பகவான் வடமேற்கு திசைக்கு அதிபதி. இத்திசையை நோக்கி விநாயகரை அல்லது கேதுவை வழிபடுவது மனக்குழப்பங்களை நீக்கி ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை தரும்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.